லாஸ்ட் எபிசோட்ல அரண்மனைக்கு அரசவை அதிகாரிகளின் மனைவிகளை அழைத்து கொண்டு அமைச்சர் வந்துட்டு இருக்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்ப அரசவை அதிகாரிகளின் பெண்கள் ஸ்ரீராமரை வணங்குறாங்க. இப்ப ராமர் அந்த அதிகாரிகள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இவர்கள் உங்களுடைய மனைவிகள் தானேன்னு கேட்கிறாரு. அதற்கு எல்லாரும் தலையசைக்கிறாங்க. இப்ப ராமர், உங்கள் வீட்டு பெண்கள் இந்த போராட்டத்தில் இல்லை என்று நினைத்தீர்களா? நான் இதுவரை நினைத்தது என்னவென்றால், அரசின் ஆட்சி மற்றும் வசதிகள் இல்லாத பின்தங்கிய குடும்பங்களில்தான் ஆண் பெண்ணிடையே பாகுபாடு இருக்கிறது என்று நினைத்தேன். எனது கோரிக்கையின்படி அமைச்சரின் உதவியால் உண்மையை ஆராய்ந்த போதுதான் தெரிந்தது, அறிவின்மை மற்றும் சமத்துவமின்மை மிக அதிகமாக உயர்வான குடும்பங்களில்தான் இருக்கிறது என்று. முழு அயோத்தியும் தூய்மையாக்கப்பட வேண்டும் எனில் அயோத்தியின் ஒவ்வொரு மூலையும் தூய்மையாக்கப்பட வேண்டும். அப்படியென்றால் ஊர்மிளா, மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி, நீங்கள் மூவரும் அரச குடும்பத்தின் மருமக்கள். ஆனாலும் உங்கள் உரிமையும் மரியாதையும் இந்நாள் வரை இழக்கப்பட்டது எனில் நீங்களும் குரல் கொடுக்கலாம்னு சொல்றாரு. அதற்கு ஸ்ருதகீர்த்தி ராமரை வணங்கி, இந்த ரகுகுலத்தில் நாங்கள் இணைவதும் மரியாதையை பெறுவதும் எங்களுக்கு கிடைத்த பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து ராமர் பேச ஆரம்பிக்கிறாரு. சமுதாயமாக இருந்தாலும் சரி, உலகமாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி ஏற்படுவது பெண் மற்றும் ஆண் ஒருவரை ஒருவர் மதிக்கும் போதுதான். அவர்களில் ஒருவரின்றி ஒருவர் முழுமை பெற மாட்டார்கள்னு சொல்றாரு. உடனே லட்சுமணன் சீதாராமர் ஜெயின்னு குரல் எழுப்ப இப்ப எல்லாரும் சீதாராமர் ஜெயின்னு கோஷம் போடுறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் லவாகுசா இளவரசர்கள் பெண்கள் எல்லாரும் கண்களை மூடி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்கள் வராங்க. உடனே அந்த சலவைக்கார பெண் இன்று லவாகுசா அயோத்தியின் அனைத்து பெண்களையும் ஒற்றுமையாக இணைத்துள்ளாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் நகரத்தை காமிக்கிறாங்க. ஹனுமன் மேல இருந்து நகரத்தில் நடப்பதை கவனிச்சுட்டே இருக்கிறாரு. இங்க ஆண்கள் எல்லாம் பெண்கள் செய்து கொண்டிருந்த வேலையை அவசர அவசரமா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் சமைச்சிட்டு இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு சமைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் ஹனுமன், இனிமே எல்லா வேலையும் நீங்களே தான் செய்யணும். பெண்கள் தினமும் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று இன்றி உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. விவசாய நிலத்துல ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. பார்க்கவே பசியினால் ரொம்ப சோர்வா இருக்காரு. இப்பதான் நினைச்சு பார்க்கறாரு. அவருடைய மனைவி அவருக்கு விவசாயத்திலும் உதவி பண்ணிக்கிட்டு பசியே தெரியாத அளவு நேரத்திற்கு சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கிட்டதை நினைச்சு பார்க்கறாரு. இப்ப இன்னொரு பக்கம் புடவை தயாரிப்பவரை காமிக்கிறாங்க. அவர் அவரோட வேலையையும் பார்த்துக்கிட்டு அவரோட பச்சை குழந்தையையும் பார்த்துக்க முயற்சி பண்றாரு. குழந்தை பசியால் அழுதுட்டு இருக்க அவசரமா பாலை எடுக்கிறேன்னு அதை தட்டி விட்டுடுறாரு. இப்ப குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த சலவைக்காரன் மகன் வந்து அப்பா பசிக்குதுன்னு சொல்றான். இப்ப அந்த சலவைக்காரன் அவரோட மனைவியை நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருடைய வேலையிலும் உதவி பண்ணிக்கிட்டு குழந்தைகளையும் கவனிச்சதை நினைச்சு வருத்தப்படுறாரு. அந்த பக்கம் பூ வியாபாரி அடுப்புல சமையலை வைத்து விட்டு வெளியில வந்து கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப அடுப்புல சமையல் செஞ்சுட்டு இருந்தது ஞாபகம் வந்து பதறி ஓடுறாரு. போய் பார்த்தா தீ பிடித்து வீடு எரிய ஆரம்பிக்குது. இப்ப தீ அந்த காலனி வீடு முழுக்க பரவ ஆரம்பிக்குது. உள்ள சில ஆண்கள் மாட்டிக்கிறாங்க.
இந்த பக்கம் சேவகன் ஓடி வந்து லவாகுசா மற்றும் பெண்களிடம் நகரம் முழுவதும் தீப்பிடித்து எரிகிறது. இவங்க கணவர்கள் சிலர் தீயில சிக்கியிருக்கிறாங்கன்னு சொன்னதுமே பெண்கள் எல்லாரும் அழுது கதறியபடி ஓடுறாங்க. நகரம் முழுக்க பற்றி எரிகிறது. தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்க முயற்சி பண்றாங்க. இப்ப பெண்கள் கம்பளியை போற்றி கொண்டு அவங்க கணவர்களை காப்பாற்ற எரியும் தீக்கு உள்ள போயிட்டே இருக்கிறாங்க. வெளியில லவாகுசா இளவரசர்கள் எல்லாரும் தண்ணீரை ஊற்றி நெருப்பை அணைக்க முயற்சி பண்றாங்க. இப்ப எல்லாரும் அவங்களுடைய கணவர்களை காப்பாத்தி வெளியில கூப்பிட்டு வந்துடுறாங்க. இப்ப லவா ஆண்கள் எல்லாரும் பாதுகாப்பா இருக்கிறாங்க. ஆனா இந்த நெருப்பை பாருங்க, மெல்ல மெல்ல வாடிக்கிட்டே இருக்கு எப்படின்னு பாக்குறாங்க. எல்லாரும் பார்த்தா ஹனுமன் தான் நெருப்பை அணைக்க உதவி செய்யறாரு. இப்ப எல்லாரும் ஜெய் ஹனுமான் கோஷம் போடுறாங்க. இப்ப ஹனுமன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. நெருப்பு முழுவதும் அணைஞ்சிடுது. இப்ப அந்த சலவைக்காரன் அவருடைய மனைவியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஹனுமான் அவர்களே, நான் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இதே நிலைமை இன்று இந்த பெண்களுக்கு நடந்திருந்தால் ஆண்கள் எவரும் தங்கள் கோப தீயை விடுத்து இந்த நெருப்பை அணைக்க வந்திருக்க மாட்டோம். தங்கள் உயிரை பணயம் வைத்து உங்களை காப்பாற்ற எவரும் வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வலி கொடுத்தவர்களையும் அவமானப்படுத்தியவர்களையும் உங்கள் உயிரை பணயம் வச்சு காப்பாத்திருக்கீங்க. என்னால் தான் பெரிய தவறு நடந்துவிட்டதுன்னு அந்த சலவைக்காரன் தனது மனைவியிடம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க அனைத்து ஆண்களும் அவர்கள் மனைவியிடம் மன்னிப்பு கேட்கிறாங்க. உடனே அந்த சலவைக்காரன் மனைவி அவரை எழுப்பி, இல்லை, இது உங்களிடம் இல்லை, உங்களுக்கான இடம் எங்கள் இதயத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் குங்குமமாக எங்கள் நெற்றியில் என்றும் ஒளி விளங்க வேண்டும். நீங்கள் தான் எங்களுடைய வலிமை. நீங்கள் இப்படி தரையில் பலவீனமாக கிடப்பதை எங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. உடனே ஹனுமன் அசுர சக்தியாக இருந்தாலும் தீய எண்ணங்களாக இருந்தாலும் ஒரு மனிதனை கட்டுப்படுத்தும் எந்த சக்தியாக இருந்தாலும் அதை எதிர்க்கும் மனநிலை வராதவரை தான் அது செயல்படும். அதை எதிர்க்கும் உணர்வு மனதில் உருவாகவில்லை என்றால் மட்டுமே மனதின் ஒரு மூலையில் ஒளிந்திருக்கும். ஒரு சிறிய வெறுப்பு கோபம் தவறான ஒழுக்கத்தில் சிக்கி மெதுவாக அது வளர்வதோடு அதன் இருளில் நம் ஒழுக்கம் மற்றும் நாகரிகத்தை அடியோடு அழித்துவிடும். இன்று லவ்குஷ் அவர்களின் திட்டத்தின் மூலம் பெண்கள் தினமும் அனுபவிக்கும் துயரங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தி உங்கள் மனதில் இருந்த தீய இருளை நீக்கியுள்ளார்கள்னு ஹனுமன் பேசிட்டே இருக்கிறாரு. இப்ப அந்த சலவைக்காரன் லவாகுஷாவிடம் வந்து, உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி, நீங்கள் எங்கள் கண்களை திறந்து விட்டீர்கள். பெண்கள் இல்லாமல் ஒரு நாள் வாழ முயற்சி செய்தோம். இந்த சவாலில் சுலபமாக ஜெயித்து விடலாம்னு நினைத்தோம். ஆனால் பெண்கள் இல்லாமல் வாழ முயற்சித்த போது வாழத் தொடங்கியதுமே புரிந்துவிட்டது, பெண்கள் இல்லாமல் வாழ்கை என்பது வெறுமனே சாத்தியம் இல்லாததுன்னு சொல்றாரு. இப்ப இன்னொரு கிராமவாசி, எங்களை மன்னித்து விடுங்கள், இவர்கள் இல்லாமல் நாங்கள் குறைவானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையும் முழுமையடையாது என்பதை தெரிந்து கொண்டோம். இதை எங்களுக்கு புரிய வைத்தது நீங்கள் இருவரும் தான். இன்று முதல் முழு அயோத்தியின் ஆண்களும் சத்தியம் செய்கிறோம், ஸ்ரீராமர் கனவு கண்ட ராமராஜ்யத்தை நாங்கள் அனைவரும் கட்டாயம் பின்பற்றுவோம்னு ஒருத்தர் சொல்ல, இப்ப எல்லாருமே ஆமாம், கண்டிப்பாக முறையாக கடைபிடிப்போம்னு கோஷம் போடுறாங்க. இதை பார்த்து லவாகுசா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் சீதாதேவி ஆசிரமத்துல மலர்களை பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படியே மெல்லியதாக காற்று வீசுது. இப்ப ஒரு செடியிலிருந்து நான்கு இலைகளுடன் சேர்ந்த ஒரு பகுதி சீதாதேவியின் கையில் வந்து விழுது. இதை பார்த்து சீதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
உடனே குருமாதா அங்க வந்து இது மிகவும் நல்ல சகுனமாக தெரிகிறதுன்னு சொல்றாங்க. அதற்கு சீதை, ஆம் மாதா, லவ்குஷ் தங்கள் இலக்கில் வெற்றி பெற ஆரம்பித்து விட்டார்கள், அதனாலதான் சொல்லிட்டு அந்த இலைகளை வணங்குறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் அரண்மனையை காமிக்கிறாங்க. இப்ப அயோத்திய மக்கள் எல்லாரும் ஸ்ரீராமரை பார்க்க வந்திருக்கிறாங்க. இப்ப அந்த சலவைக்காரனும் அவனுடைய மனைவியும் முன்னாடி வந்து, பிரபு, இன்று நாங்கள் அனைவரும் உங்கள் முன்னிலையில் எங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க வந்துள்ளோம். இன்று வரை பெண்களுக்கு நாங்கள் செய்த தவறான அணுகுமுறைகள், அவர்களை தாழ்வாக நடத்தியது போன்ற அனைத்து பாவங்களுக்கும் உங்களிடம் நாங்கள் மன்னிப்பினை வேண்டுகிறோம்னு சொல்லிட்டு இருக்க, இப்ப சுற்றி இருக்கும் ஆண்கள் அனைவரும், பிரபு, இன்று முதல் பெண்களுக்கு உரிய மரியாதையை அளிப்போம், அவர்கள் சமமானவர்கள் என்று எண்ணுவோம்னு சொல்றாங்க. இப்ப ராமர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. சீதை ராமரை பிரியும் போது சொன்னதை நினைச்சு பாக்குறாரு. சீதை ராமர் கிட்ட விரைவில் அயோத்தியிலிருந்து அசுத்தங்கள் எல்லாம் அழிக்கப்படும்னு சொல்லியிருப்பாங்க. அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்ப ராமர் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாற்றமே ராமராஜ்யத்தின் அடித்தளம். அதர்மத்தையும் அநீதியையும் விடுத்து தர்மத்தின் பாதையை தேர்வு செய்தது மிகப்பெரிய முயற்சின்னு சொல்லிட்டு அரியணையை விட்டு கீழே வராரு. இப்ப லவாகுசா இளவரசர்கள் எல்லாரும் ராமரை வணங்குறாங்க. அவர்களுக்கு ஆசியை வழங்கிவிட்டு ராமர் பேச ஆரம்பிக்கிறாரு. மனதிற்கு மிகவும் இனிமையாக உள்ளது. முதிய தலைமுறை தொடர்ந்து முயற்சிக்கின்றது. வரும் புதிய தலைமுறையினால் பழைய மரபில் மாற்றம் ஏற்படக்கூடாது என்பதற்காக. ஆனால் புதிய தலைமுறை தங்கள் மரபினை காக்க பழைய தலைமுறையுடனே சண்டை போடுகின்றனர். இதுவே சமூகத்தில் நல்ல மாற்றம். லவ்குஷ், அயோத்தியில் புதிய தலைமுறையின் முன்னோடிகள் உங்களைப் போன்ற பிள்ளைகள்தான். சமூக முன்னேற்றத்திற்காக சமூகத்தையே எதிர்த்து போராடும் அளவு துணிவினை கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏதேனும் பரிசு வழங்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். கூறுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்னு கேட்கிறாரு. இப்ப அரண்மனையே சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் லவாகுசாவை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. இப்ப லவ்குஷ் ராமரை வணங்கி, நாங்கள் இங்கு வந்ததன் முதல் நோக்கம் மட்டுமே நிறைவேறியுள்ளது. இன்னும் ஒரு நோக்கம் உள்ளது. எங்களுடைய இரண்டாவது நோக்கம் என்னவென்றால்னு குஷா தயங்குறாரு. அதுக்கு ராமர், சொல்லுங்க, உங்களுடைய இரண்டாவது நோக்கம் என்னன்னு கேட்கிறாரு. அதற்கு குஷா, பிரபு ஸ்ரீராமர், உங்களுக்கு எங்கள் மீது கொஞ்சம் நம்பிக்கை உண்டாகி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் கண்டிப்பாக சொல்வோம், இல்ல காட்டுவோம்னு சொல்றாரு. அதற்கு ராமர், நான் உங்கள் இருவரையும் கடைசியாக சந்தித்த போது என் மனதில் நிறைய கேள்விகள் இருந்தன. அன்று உங்கள் கையில் விளம்பு இருந்தது. ஆனால் இன்று வீணை இருக்கிறது. மனதில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொள்ள நாளை வர காத்திருக்க வேண்டியிருக்கும். இதுவே என் கட்டளைன்னு சொல்றாரு. லவாகுசா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. லட்சுமண், பரதன், இளவரசர்கள்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் ஆயிரமுகனை காமிக்கிறாங்க. ராமரின் மரியாதையும் சீதையின் சமர்ப்பணமும் அவர்களது மகன்களுக்கு இருக்கிறது. அதனால் தான் அவர்களால் என் சிந்தனையை வெல்ல முடிந்தது. அயோத்தியில் ஆண்கள் மற்றும் பெண்களை ஒன்றிணைத்து என்னுடன் யுத்தநாதத்தை எழுப்பிவிட்டார்கள். இப்போது இந்த உலகின் எந்த வலிமையான ஆயுதத்தாலும் இந்த ஆயிரமுக ராவணனை தடுக்க முடியாது. அந்த சக்தியை எழுப்ப வேண்டிய காலம் வந்துவிட்டது. லவலாசுரனுடன் நடந்த யுத்தத்திற்கு பிறகு தூங்கி கிடக்கின்ற அந்த சக்தி ரகுகுலத்தை பழிவாங்க ஆசையுடன் காத்திருக்கிறாள்னு கோவமா சொல்லிட்டு இருக்கான். உடனே சூப்பனங்கை, நீங்க யாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறா.
அதுக்கு ஆயிரமுகன் கோவமா, இங்கிருந்து சென்று விடுங்கள், நான் மட்டுமே செல்ல வேண்டிய இடம் அது, நான் என் சக்திகளை எடுத்துக்கொண்டு உடனே அங்கு செல்லணும்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் அயோத்தியா காமிக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில எல்லாரும் அரசவையில் கூடியிருக்கிறாங்க. இங்க என்ன நடக்க போகிறது என்று ஒன்னும் தெரியலைன்னு கிராமவாசிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. இளவரசர்கள் லவ்குஷ் நோக்கம் என்னவாக இருக்கும்னு தெரியலன்னு அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப பரதன் ஹனுமன் கிட்ட, ஹனுமான் அவர்களே, அவர்களின் நோக்கம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. அதுக்கு ஹனுமன் எல்லாம் அந்த மகாதேவருக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்ப அவங்களுக்கு குரல் கேக்குது. வனத்தில் மானை வேட்டையாடுதல்னு லவாவும் குஷாவும் ராமருக்கு பின்னாடி இருந்து வராங்க. இப்ப உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இதுக்கு அப்புறம் லவாகுசா பாடல் தான் பாடிட்டே இருப்பாங்க. இந்த பாடல் வர எபிசோடு சன் டிவில வரப்ப கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். நம் கண்களில் இருந்து கண்ணீர் நம்மை அறியாமலே வழியும். இந்த பாடலை நான் எப்ப பார்த்தாலும் என் கண் கலங்காமல் இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சீதை ராமரோட இந்த சோக கதை நம்ம தாய் தந்தைக்கு ஏற்பட்டது போல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நான் அந்த எபிசோடு வரப்ப கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். இப்ப லவாகுசா பாடல் மூலமா தான் சீதையோட கதையை சொல்ல போறாங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க பாடும் பாடலின் அர்த்தத்தை தமிழில் அப்படியே ஒரு ஃப்ளோவில் எக்ஸ்பிளைன் பண்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். சீதையை கடத்துதல், ஜடாயுவின் மரணம், சுக்ரீவருடன் நட்பு ஏற்படுதல், பின் இராவணன் கும்பகர்ணனின் வதம், கடத்தலை மையமாக கொண்டிருக்கும் ராமாயணம். இது ஒரு ஒழுக்கம் மற்றும் மரியாதையின் சிறப்பான கதை. ராமாயணத்தை கேட்பதன் மூலம் நம் மனம் தெய்வீகத்துடன் இணைகிறதுன்னு லவ்குஷ் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்ப லவா பேச ஆரம்பிக்கிறாரு. உங்கள் மனசில் பல கேள்விகள் இருக்கலாம். எங்கள் நோக்கம் என்ன என்று நீங்கள் குழப்பத்தில் இருக்கலாம். அனைத்து பிரச்சனைகள் மற்றும் குழப்பத்திற்கான ஒரே முடிவு அதுதான், Shrimad Ramayan. இதை கேட்டதும் உங்கள் அனைவரின் மனதிலும் இன்னொரு கேள்வி எழலாம். நீங்கள் யோசிக்கலாம், இந்த நோக்கத்தை தான் நாங்கள் முன்னதாகவே நிறைவேற்றி விட்டோமே என்று. அப்போ மீண்டும் ஏன்? இது முடிவல்ல, இதுதான் தொடக்கம். எங்களுடைய உண்மையான நோக்கமும் கூட. நீங்கள் அறிந்த ராமாயணம் முழுமையற்றது. ஏனெனில் ஸ்ரீராமரின் கதை அவரது தன்மை, அவரது நற்குணங்கள், அவரது வீரமும் பயணமும் இவரின்றி முழுமை பெறாது. அவரின் பெயர்தான் மாதா சீதான்னு இருவரும் சொல்றாங்க. எங்களுடைய நோக்கம் ராமாயணத்தை முழுமையாக்குவதுதான். அதை நாங்கள் இன்று நிறைவேற்றப் போகிறோம்னு சொல்றாங்க. சீதாதேவி இல்லாமல் ஸ்ரீராமர் கூட முழுமையற்றவர்தான். சீதா இல்லாமல் ராமராஜ்யம் கூட சாத்தியமில்லை. ராமராஜ்யத்தை உருவாக்க ஆண்கள் மற்றும் பெண்கள் சமமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்தவர். சீதா வயிற்றில் குழந்தையையும் மனதில் உறுதியையும் வைத்தவள். மரியாதைக்காக போராடும் பாதையில் பயணித்தவள். அயோத்திய மக்களுக்காக, உங்களுக்காக அவர்கள் மீது துரோகம் மற்றும் அவப்பெயரை சுமத்தினீர்கள். இன்றைக்கு அவருடைய வீரத்தை நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறோம்னு சொல்லிட்டு பாடல் பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாடல் வரிகளை உங்களுக்கு சொல்றேன். பட் பாடலை டிவில வரப்ப கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இப்ப லவகுஷாவோட ஆசிரம நண்பர்கள் தான் ராமாயண கதையை நடிச்சு காமிக்க வந்திருக்கிறாங்க. ராவணனை வென்றுவிட்டு சீதையுடன் ராமன் மற்றும் இலட்சுமணன் சிம்மாசனத்தில் அமர்ந்தனர். ரகுநந்தர்கள் மற்றும் முழு அயோத்தியும் மகிழ்ச்சியில் திளைத்தது. இப்ப சலவைக்காரன் அவரோட மனைவிக்கும் நடந்த சண்டையை நடிச்சு காமிக்கிறாங்க.
சலவைக்காரன் அவன் மனைவியிடம், நான் ஒன்னும் ராமர் இல்லை. மாதக்கணக்கில் இராவணன் இல்லத்தில் இருந்த சீதையை ஏற்பதற்கு நான் ராமர் இல்லை. அறியாதவரின் வீட்டில் சென்று இரவு தங்கிய மனைவியை ஏற்பதற்கு அந்த உத்தம புருஷோத்தமன் ராமர், நான் இல்லை. அந்த மாதிரியான பெண்ணை நான் ஒருபோதும் ஏற்க மாட்டேன். இப்ப பாடல் ஆரம்பிக்குது. இராவணன் போன்ற பத்து தலைகளை கொண்டவனால் கூட அவளை நெருங்க முடியவில்லை. சிறிய புல்லினை தனது கைகளில் வைத்துக்கொண்டு அதையே அவளுக்கு கவசமாக மாற்றிக்கொண்டாள். பாவத்தின் தாக்கங்களை தாங்கிக் கொண்டவள் அவள்தான் சீதா. ஹனுமன் கேட்டும் அவள் மறுத்தாள். போ என்றாள். என்னை அழைத்து செல்லக்கூடியவர் வந்தால் போதும், செல் என்றாள். ரகுநந்தன் மட்டுமே அவளை மீட்க வேண்டும் என்பது மட்டுமே அவளது குறிக்கோள். ரகு வம்சத்தின் மரியாதை குன்றிவிடக் கூடாது என்பதற்காக தியாகத்தின் முடிவை ஏற்றுக்கொண்டு காட்டிற்கு சென்றாள். கணவனது இல்லத்தை விட்டு சென்றாள். அவளது அக்னி பரீட்சையை கண்டு தேவதைகளும் தலைவணங்கினர். அவளின் மீது சந்தேகம் வைத்தவர்களும் இறுதியில் உண்மையை உணர்ந்தனர். ராமரின் கனவு மற்றும் ராமராஜ்யத்தின் முழுமை சீதாவால் தான். அவமானத்துடன் காட்டுக்கு சென்ற சீதா தனியாக இல்லை. அவளுடன் ராமரின் நினைவுகள் இருந்தது. மரியாதையை பின்பற்றி உலக நலனுக்காக ரகுநந்தனின் பாதையில் வேதனைகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு ராமனின் பெண்ணாகவே வாழ்ந்தாள். அவளே சந்நியாசியாக அவர்களின் பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். அவர்களின் அடையாளமாய் தன்னுடைய அடையாளத்தை இழந்து தர்மத்தின் வழி நடந்தாள். ராமரின் பிள்ளைகளை ராமராகவே வளர்த்தாள். அவர்களை ராமராகவே உருவாக்கினாள். ராமராக செயல்படுவது எப்படி என்றும் கற்றுக் கொடுத்தாள். தந்தையை போன்ற மகத்தான மகன்களாக உருவாக்கினாள். அந்த வழியில்தான் அவர்களுக்கே உண்மை தெரிந்தது. இந்த கதை ராமாயணம் உண்மையாக முழுமையடையாது, சீதையின் இந்த பாகம் இணைக்கப்படாமல் இருந்தால். இப்ப லவகுஷா பாடி முடிக்கிறாங்க. அரண்மனையில எல்லாருடைய கண்களும் கலங்குறத காமிக்கிறாங்க. அந்த சலவைக்காரன், அவனது மனைவி மற்றும் மக்கள் எல்லாரும் அழுதுகிட்டே ராமர்கிட்ட வந்து மண்டியிட்டு வணங்குறாங்க. பிரபு, மக்களுக்காகவே நீங்கள் உங்கள் மனைவியை பிரிந்தீர்கள். இந்த உண்மையை எங்களால் ஏன் உணர முடியவில்லை? ஏன் நாங்கள் உணரவில்லை? பிரபு, எங்களை மன்னித்து விடுங்கள். இப்போது எங்களால் நன்றாகவே உணர முடிகிறது. சீதாதேவியின் அர்ப்பணிப்பும் தியாகமும். அரண்மனையில் வாழ்ந்த மகாராணி எப்படி இதனை துன்பங்களை அனுபவித்திருப்பார்? அவரது நற்குணமே உயர்ந்தது. அதனால்தான் இத்தனை இடர்களையும் அவரால் எதிர்கொள்ள முடிந்தது. எங்களால் சீதாராமர் பிரிய நேர்ந்தது. எங்களை மன்னித்து விடுங்கள் பிரபு. நீங்கள் இருவரும் எப்படி பிரிந்தீர்களோ அதே போல் இப்போது மீண்டும் இருவரும் இணைய வேண்டும். எங்களது வேண்டுகோளை ஏற்று ராணி சீதையை மீண்டும் அயோத்திக்கு அழைத்து வாருங்கள். அவருடைய பாதங்களில் விழுந்து நாங்கள் மன்னிப்பு கேட்க விரும்புகிறோம். ஆம் பிரபு, தேவி சீதையை மீண்டும் அழைத்து வாருங்கள்னு மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப லவகுஷா அழுதுகிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. வெளியில நின்று இருவரும் அழுதுட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஹனுமன் வராரு. அழாதீங்க லவகுஷான்னு ஆறுதல் சொல்றாரு. இப்ப அந்த இடத்துக்கு முனிவர் வால்மீகி வராரு. லவாகுஷா ஹனுமன் வால்மீகியை வணங்குறாங்க. இப்ப வால்மீகி பேச ஆரம்பிக்கிறாரு. நம்முடைய குறிக்கோள் உயர்ந்ததாக இருந்தால் அதை பாதியில் நிறுத்திவிடக்கூடாது, தடைபடக்கூடாது. சீதாராமரின் முழு கதையையும் சொல்வதற்கான நேரம் வந்துவிட்டது.
லவ்குஷ், சென்று உங்கள் அடையாளத்தை கூறுங்கள். நீங்கள் இருவரும் யார் என்பதை அனைவரும் அறியட்டும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இப்ப ஹனுமான் லவ்குஷா கிட்ட இதைவிட சிறந்த தருணம் வேறு ஏதும் இல்லை, செல்லுங்கள், சென்று உண்மையை அனைவருக்கும் சொல்லுங்கள். ஸ்ரீராமருக்கு எதிரணியாக நின்றது அவருடைய ரத்தம்தான் என்று. ஏன் பகவான் வால்மீகி என்னை மௌனமாக இருக்கச் சொன்னார் என்ற உண்மை எனக்கு இப்போது புரிந்தது. ராமாயணம் முழுமையடைய தேவையானவர் அன்னை சீதாதான். செல்லுங்கள் அயோத்தியின் இளவரசர்களே. ஹனுமன் லவாகுசாவை அனுப்பி வைக்கிறார். இந்த பக்கம் மக்கள் எல்லாம் ராமர்கிட்ட அழுதுட்டே இருக்கிறாங்க. தயங்காதீர்கள் பிரபு, தேவி சீதையை மீண்டும் அழைத்து வாருங்கள். அயோத்திக்கு ரகுவம்சத்தின் தீபங்கள் தேவை. ஸ்ரீராமரின் புதல்வர்களை அழைத்து வாருங்கள்னு சொல்றாங்க. இப்ப லவகுஷா உள்ள வந்து இன்னும் சீதா தேவியின் யாத்திரை முடியவில்லை, அவர்களுடைய புதல்வர்களின் கதையையும் கேளுங்கள்னு சொல்றாங்க. சீதையின் கருவில் பிள்ளை இருக்கிறது என்று ஸ்ரீராமருக்கு தெரியும். ஆனால் ஒரு பிள்ளை அல்ல, இரண்டு புதல்வர்கள் இருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஸ்ரீராமரின் பிள்ளைகள் ஸ்ரீராமரையே தெய்வமாக போற்றினர். அவர்தான் தங்கள் தந்தை என்ற உண்மையை தெரியாமலிருந்தும் கூட அவருடைய பக்தர்களாகவே இருந்தனர். ஆனால் அவர்கள் ஒரு உண்மையை அறியாதவரைதான் இருந்தது. அது ஸ்ரீராமர் மாதா சீதாவை விலக்கிவிட்டார் என்ற உண்மை அறியாதவரை. அதன்பின் பக்தர்களுக்கு தங்கள் தெய்வமான ஸ்ரீராமரின் மீது சந்தேகம் எழுந்தது. அவர்கள் நினைத்தார்கள், மீண்டும் ராமர் சீதா ஒன்றிணைய வேண்டும் என்றுன்னு லவகுசா சொல்லிட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அஸ்வமேதையாக குதிரை, அந்த குதிரையை தடுக்க விரும்பினர். ரகுநந்தரை சந்திக்க வேண்டி. விதி ஒரு விளையாட்டை விளையாடியது. சந்திப்பை போராக மாற்றியது. நியாயம் ஒரு சோதனையாக மாறியது. ராமரிடம் போரிட்டார்கள். சீதாராமன் ஒன்றிணையட்டும், இந்த ராமாயணம் முழுமையடையட்டும். தந்தையின் மரியாதைக்காக நாங்கள் போரிட்டோம். ராமருடன் தந்தைக்கு எதிராக நாங்கள் மகன்கள் தந்தையை எதிர்த்தோம். நாங்கள் தான் ராமரின் மகன்கள்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. இப்ப எல்லாருடைய கண்களும் கலங்குது. ஒரு வழியாக உண்மை ராமருக்கு தெரிய வந்தது. இதை கேட்டு ராமரும் அதிர்ச்சியில் இருக்கிறாரு. இப்ப ஹனுமன் ராமர் கிட்ட வந்து இந்த உண்மையைத்தான் பகவான் வால்மீகி என்னிடம் உரைத்தார். லவ்குஷ் சீதாராமரின் புத்திரர்கள் பிரபுன்னு சொல்றாரு. என்னுடைய புத்திரர்களா ராமர் அப்படியே அதிர்ச்சியா நிக்கிறாரு. இந்த எபிசோடு எப்படி இருந்தது? கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நாளைய எபிசோடும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஜெய் சீதாராம்.